Welcome to Banu Music. வாங்க நண்பர்களே, இந்த வீடியோவில் தேசிய கொடி பாட்டு பார்க்கலாம்.
கொடியை பாரு, கொடியை பாரு, நம் நாட்டு கொடியை பாரு. பச்சை வெள்ளை காவி பாரு, பட்டொளி வீசி பறக்குது பாரு. பச்சை வளத்தை குறிக்கும் பாரு, வெள்ளை வாய்மை உரைக்கும் பாரு. காவி தியாகம் உணர்த்தும் பாரு, சக்கரம் சொல்லும் ஒற்றுமை பாடு. பெருமையோடு வணக்கம் சொல்ல.
குழந்தைகளே, தேசிய கொடி பாட்டு மூலியமா நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம் நாடு இந்திய நாடு. நம் நாட்டுடைய தேசிய கொடி மூவண்ண கொடி, பச்சை வெள்ளை காவி. நம் இந்திய நாட்டு தேசிய கொடி பட்டொளி வீசி வானத்தில் அழகா கம்பீரமா பறக்குது பாருங்க. நம் நாடு இயற்கை வளமிக்க நாடு என்பதை பச்சை நிறம் உணர்த்துகிறது.
வெள்ளை நிறம் வாய்மையை குறிக்கும். வாய்மை என்றால் நாம் பிறருக்கு தீமையில்லாத சொற்களை பேசும் நாடு நம் இந்திய நாடு. வெள்ளை நிறம் அன்பு, அமைதி, தூய்மை, உண்மை இவைகளையும் குறிக்கும்.
காவி நிறம் தியாகத்தை உணர்த்துகிறது. தியாகம் என்றால் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தவர்கள். விடுதலை போராட்ட வீரர்கள் எத்தனையோ கொடுமைகளை சந்தித்து ஜெயிலுக்கு போய் ரத்தம் சிந்தி உயிரையும் இழந்து நம் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தவர்கள். இவர்களின் தியாக உணர்வை உணர்த்தும் விதமாக காவி நிறம் உணர்த்துகிறது. சில தியாகிகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். வீரமங்கை ஜான்சி ராணி அம்மையார், கல்வியின் தந்தை காமராஜர். நடுவில் இருக்கிற பாரத சக்கரம் எதை உணர்த்துதுன்னா, நிறங்களாலையும் மொழிகளாலையும் மதத்தாலையும் வேறுபட்டு இருந்தாலும் நாம் எல்லாரும் இந்தியர்கள். பாரத சக்கரம் ஒற்றுமையை உணர்த்துகிறது. மக்கள் மதங்களாலையும் நிறங்களாலையும் மொழிகளாலையும் வேறுபட்டு இருந்தாலும் அனைவரும் இந்தியர்களே. பெருமையோடும் கம்பீரத்தோடும் நம் நாட்டு தேசிய கொடிக்கு வணக்கம் சொல்வோம். We are very proud to be a Indian. வாழ்க பாரதம், வளர்க இந்திய நாடு. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.